மாசி மகம் என்பது ஒரு புனிதமான இந்து பண்டிகை. இது மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியில் மக நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி மக்கள் தங்கள் பாவங்களை கழுவி புண்ணியம் பெறுகிறார்கள். மாசி மகம் ஏன் கொண்டாடப்படுகிறது என்றால், ஒரு நாள் வருண பகவான் தனது பாவத்தை போக்கிக் கொள்ள சிவபெருமானை வேண்டி அவரின் அருளை பெற்று பாவ விமோசனம் பெற்றார். ஆகையால் இந்த நாளில் புனித நீராடுபவர்களின் பாவங்களும் தோஷங்களும் தீரும் என்பது நம்பிக்கை. அதேபோல் பார்வதி தேவி தட்சனின் மகளாக தாட்சாயினியாக மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் அவதரித்ததாக கூறப்படுகிறது. எனவே இந்த நாள் மிகவும் புனிதமான நாளாகும். மாசி மகத்தன்று அனைத்து புனித நதிகளும் ஒன்றாக கலப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் இந்த நாளில் நீராடுவது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. குறிப்பாக கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே மக்கள் தங்கள் பாவங்களை போக்கி புண்ணியம் பெறுகிறார்கள். மற்றும் இந்த நாளில் கடவுளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்துவதோடு மட்டுமல்லாமல் சிவன் மற்றும் விஷ்ணுவை வழிபடுவது மிகவும் முக்கியம். மற்றும் இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் செய்வது என்பது வாழ்வில் புண்ணியத்தை சேர்க்கும். மாசி மகத்தன்று விரதமிருந்து புனித நீராடினால் பாவங்களை போக்கி புண்ணியத்தை அதிகரிக்கும். சில இடங்களில் மாசி மகம் விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும், குறிப்பாக கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் விழா கொண்டாடப்படுகிறது. இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாகும். அன்று உலகமெங்கும் உள்ள பக்தர்கள் அனைவரும் வந்து புனித நீராடி இறைவனை வழிபட்டு தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வார்கள்.